அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பணம் ஈர்ப்பு விதி என்கின்ற ஒரு விஷயத்தை ரொம்ப ஆணித்தரமாக ஒவ்வொரு நாளும் உங்களுடன் எனக்கு தெரிந்த வகையில் பகிர்ந்து வருகின்றேன். நேற்று கூட ஒரு நண்பர் ரொம்ப என்னை ரொம்ப திட்டி ஒரு மெசேஜ் போட்டிருந்தார், பல்லடத்தை சேர்ந்த நண்பர். எனக்கு வருத்தம் என்னென்னா, யாரும் இதை சரியாக புரிஞ்சிக்கல. பணம் ஈர்ப்பு விதினா ஏதோ உழைக்காமல் பணம் சம்பாதிக்கிற விஷயத்தை நான் சொல்லிக் கொடுக்கல. உளவியல் ரீதியாக உங்களுடைய நடை உடை பாவனைகளில், உங்கள் உள்ளத்தளவில், உங்கள் மனதளவில், உங்கள் எண்ணங்களில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை தான் பணம் ஈர்ப்பு விதி என்கின்ற விதிகளாக நான் சொல்லி வருகின்றேன். ஆகவே இது வந்து யாரோ வந்து சொக்கலிங்கம் ஏதோ டைம் பாஸ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. இது ஒரு மிக இதை வந்து விரும்புகிறவங்க யாருன்னு எனக்கு தெரியும். உங்களுக்கு இது பிடிக்கலன்னா வந்து ஜஸ்ட்டு நீங்கள் வந்து நீங்கள் டிஸ்லைக் பண்ணுங்கள், படிக்காமல் போங்க. அதை விட்டுட்டு வந்து நீங்கள் ஒரு கமெண்ட் போடும்போது அதுக்கு நான் பதில் ஒரு கமெண்ட் போட வேண்டியிருக்கு. அது ரொம்ப நன்றி, நீங்கள் உங்களோட நல்ல வார்த்தைகளுக்குன்னு சொல்லிட்டு it is all waste of time. இது ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளாக நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா இருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள் உங்களுடைய நண்பர்களுடன். தவறாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்னை டெலீட் பண்ணி என்னை பர்மனெண்ட்டாக பேன் பண்ணிவிடுங்க. இது வந்து எல்லாருக்கும் இந்த விஷயத்தை வேண்டி விரும்பி அந்த என்னுடைய கோரிக்கையை சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கி நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம். மிக இலகுவாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணும்போது மிக இலகுவாக உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அது என்னென்னா, எல்லாருக்குமே வந்து ஒரு சிறிய பழக்கம் என்னென்னா, நம்ம வீட்டில் கரண்ட்டு கட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் உடனே வந்து பக்கத்து வீட்டில் கரண்ட் இருக்கா பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இது மிகப்பெரிய தவறான பழக்கம் அல்லவா? நம்ம வீட்டில் கரண்ட் கட் ஆகிடுச்சுன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய வீட்டில் வந்து இன்கமிங் கரெக்டாக இருக்கா, ஃபியூஸ் போயிருக்கா அப்படின்றத பார்க்காமல் நம்ம வீட்டு குழந்தைகளை பக்கத்து வீட்டில் கரண்ட்டு போயிருக்கா அப்படின்னு நீங்கள் பார்க்க அனுப்பிச்சிங்க. அப்போனா என்ன அர்த்தம்னா, நாளைக்கு பிரச்சனைகள் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது நம்ம அந்த கஷ்டத்தை பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மனப்பான்மையை மனப்பக்குவத்தை நமக்கு நம்ம நாம் நம் குழந்தைகளுக்கு கொடுக்காமல் நான் நம்ம பக்கத்து வீடோட கம்பேர் பண்ணும்போது அப்போ நாளைக்கு குழந்தைகளுக்கு அந்த பிரச்சனைகளும் இந்த பண கஷ்டமும் வரும்பொழுது என்ன பண்ணுன்னா, அது வந்து கம்பேர் பண்ணிவிட்டு நம்மளோட அவங்க ஒரு ஒரு படி கீழே இருக்கானா அப்போ ரொம்ப சந்தோஷன்ற மாதிரி நிலைமைக்கு வந்துடும். எப்போவுமே வந்து இருக்கிறவனை தான் பார்க்கணும். அப்போ ஒரு வீட்டில் அந்த ஒரு காலம் அந்த வீட்டில் கரண்ட் இருக்குன்னா உடனே பதபதப்பு ஜாஸ்தியாகிடும். இது மிகப்பெரிய தவறான பழக்கம். நீங்கள் பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னால் இது ஏதோ வந்து நாட்டு மருந்து இல்லை வந்து வாங்கி சாப்பிட்டு நம்ம உடம்பை வந்து குணமாக்கி கொள்வதற்கு. இது ப பரிபூர்ணமாக உங்களை நீங்கள் பரிசுத்தமானவராக ஆக்கி கொள்ள வேண்டும். என்ன மாதிரி விஷயங்கள்னால் உங்கள் எண்ணங்களில் எண்ணங்களில் வந்து எது சம்மந்தமான எண்ணங்கள்னால் பணம் சம்பந்தமான எண்ணங்களில். நீங்கள் பணம் நமக்கு வந்து கஷ்டம்னு நினச்சிங்கன்னா கஷ்டமாக தான் இருக்கும், லகுனா லகுவாக இருக்கும். அதில் ஒன் ஆஃப் the விஷயம்தான் இந்த கம்பேரிசன் கூடாது என்பது. இது நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதுக்கான ரிசல்ட்ஸ் என்னன்றது நீங்களே அது உணர்வீர்கள். அதுக்கு அன்பான வாழ்த்துக்கள். சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.